Hello friends, welcome back to Ritish real estate. ஒரு அழகான விவசாய நிலமான செம்மண் பூமி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம்ன்றது அடுத்தடுத்து உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல்லில் இருந்து மதுரை செல்லக்கூடிய 4 வழிச்சாலையில் கொடைரோடு டோல்கேட் அருகிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் மலையடிவார பகுதியில் ரோடு பேஸ் மேலே அமைந்துள்ள விவசாய நிலத்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த விவசாய நிலம் எம்டி லேண்டு தாங்க. அக்ரி ஓரியன்டாக டெவலப் பண்ண நல்ல விவசாய நிலமாக அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விவசாய நிலத்திற்கு அருகில் மாட்டுத் தீவனம், பூச்செடி, தென்னை, மக்காச்சோளம் பயிரிடப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விவசாய நிலத்துக்கு அருகில் இப்போ வீடுகளும் அமைஞ்சிருக்கு. நம்ம விவசாய நிலம் மலையடிவார பகுதியில் இயற்கையான சூழ்நிலையில் அமைந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அக்ரி ஓரியன்டாக விவசாயம் பண்ணி இங்கே தங்குவதற்கும் நல்ல ஏற்ற இடமா அமைஞ்சிருக்கு. விவசாய நிலத்திற்கு அருகில் பார்த்தீங்கன்னா பசுமை விவசாயமும் உள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கும் லோ பட்ஜெட்டில் கிடச்சிருக்கு. இந்த விவசாய நிலத்தில் தேக்கு மரம் ஒரு உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். விவசாய நிலத்திற்கு ஒரு கிணறு, இலவச மின்சாரம் உள்ளது. இயற்கையான சூழ்நிலையில் வாழணும், எங்களுக்கு இயற்கையான முறையில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா சுவாச காற்று, ஏன்னா எந்த ஒரு பொல்யூஷன் இல்லாத ஏரியாவாக நம்ம அமைஞ்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து தங்கி நல்லபடியாக இருக்கிறதுக்கும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கும் இது ஒரு உங்களுக்கு ஏற்ற இடமா அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து நம்ம விவசாய நிலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமை விவசாயம் பண்ணக்கூடிய இதை தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா மலைகள் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் வீடு அமைஞ்சிருக்கு. அதனால் இயற்கையான முறையில் நம்ம இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விவசாய நிலத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர். இதற்கான விலை வந்து 20 லட்ச ரூபா கோர் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, விலையை குறைச்சி பேசலாம். எந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி வாங்கி தரோம். நேரில் வந்து பாருங்கள், நாங்களே உங்களை கூப்பிட்டு போய் விசிட் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓனரு நேரில் பார்த்து விலையை குறைச்சி பேசிக்கலாம். அக்ரி ஓரியன்டாகவோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.